mgr அவர்களுக்கு முன்பணம் கொடுக்க முடியாம சந்திரபாபு அவர்கள் திணறியிருக்காரு. இதை பற்றின முழு டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரபல நகைச்சுவை நடிகர் தான் சந்திரபாபு அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் தான் மாடி வீட்டு ஏழை. அந்த படம் தொடர்ச்சியா போகாம இடையில நின்றுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா எம்ஜிஆருக்கு சம்பளம் கொடுக்க சந்திரபாபுடம் பணம் இல்லையா. குறைந்தபட்சம் எம்ஜிஆருக்கு 25,000 ரூபாவாச்சும் முன்பணம் கொடுக்கணும். ஆனா அவர்கிட்ட அந்த பணம் இல்லையா. அதனால தோழி சாவித்திரியிடம் அவரும் 25,000 பணம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. தோழி சாவித்திரி அவர்கள் உதவும் மனப்பான்மை கொண்டவரா இருந்ததுனால உடனடியா 25,000 பணத்தை சந்திரபாபு கிட்ட கொடுக்குறாங்க. இந்த படத்துல கதாநாயகியா நடிக்கிற உங்களுக்கும் முன்பணம் கொடுக்கணும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை எங்க இருந்து நான் கொடுக்கறது, நானே உங்ககிட்ட வாங்கிதான் mgr அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சந்திரபாபு. அப்போது சாவித்திரியும் நான் உங்ககிட்ட முன்பணம் கேட்டேனா, நீங்க படப்பிடிப்பை ஆரம்பிங்க, உங்களுக்கு எப்ப கொடுக்க முடியுமோ அப்ப கொடுங்க, எந்த அவசரமும் இல்லைன்னு அந்த படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாங்களாம். சாவித்திரியை பொறுத்தவரை வெளி உலகத்துல மட்டும் இல்லாம திரையுலகத்தை சார்ந்த தன்னுடைய நண்பர்களுக்கும் எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பெருந்தன்மையோட சாவித்திரி உதவியும் இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கவில்லையாம். அந்த படத்தினால சந்திரபாபு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது என்பதும் சோகமான விஷயம்தான். இந்த தகவலை யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தான் தெரிவித்திருக்காங்க. சந்திரபாபு தயாரிக்க எடுத்த மாடி வீட்டு ஏழை படத்துக்கு எம்ஜிஆரால கால் ஷீட் கொடுக்க முடியலையாம், கால தாமதமாச்சாம். அதனால படம் கைவிடப்பட்டதா கூறப்படுது. இது இயக்குனராக அறிமுகமாக இருந்த சந்திரபாபுக்கு பெரிய நஷ்டம். படத்துக்கு சந்திரபாபு கணிசமாக முதலீடு செய்திருக்காரு. இருந்தாலும் சில நிதி நெருக்கடியால படத்தை நகர விடாம செய்திருக்கு. கடைசியா mgr நடிக்க முடியாமல் போயிடுச்சு. தொடர்ந்து அதே பெயரில் 1981 படம் வெளியாச்சு. இந்த படத்தை பூம்புகார் பிக்சர்ஸ் தயாரித்திருக்கு. கதை எழுதியவர் மு. கருணாநிதி. அமிர்தம் இயக்கிய இந்த படத்துல சிவாஜி, ஸ்ரீபிரியா, சுஜாதா உட்பட பலர் நடித்திருக்காங்க. ஸோ இந்த படமும் நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிரபல நகைச்சுவை நடிகரான சந்திரபாபு அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.